ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வீட்டில் வந்து எங்களுடைய ரொட்டீன் Vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அம்மா மீன் வாங்கினாங்க. இப்போ மீன் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க குழம்பு வைக்க. யார் வீட்டு கோழி?
நம்ம கோழி தான்.
நம்ம வீட்டில் கோழியெல்லாம் வாங்கியிருக்கீங்க. பா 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 பா.
6 குஞ்சு பொரிச்சிச்சு.
6 குஞ்சு பொரிச்சிச்சா?
6 குஞ்சில் ஒன்று மூஞ்சிட்டு தூக்கிட்டு இருந்தேன், எது தூக்கி ஒன்றும் இல்லை.
ஆ,
பாக்கி அஞ்சையும் வச்சுட்டு காந்த பண்ணிட்டு
அஞ்சு காவந்து பண்ணிட்டு போ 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 போ.
அது டயத்துக்கு தான் அரிசிக்கு வந்துடும். அது
டயத்துக்கு அரிசிக்கு வந்துடும்.
போட்டோம்னா திருத்த காந்துடும்.
சரி சரி. அமுலே எங்கே போகிற? இங்கே பாரு அமுலே. அமுலுமா இங்கே பாரு. அம்மாட்ட வரமாட்டியா? வரலையா அம்மாட்ட? எங்கே கிளம்பிட்டீங்க? இங்கே வா. அம்மாட்ட வரலையா? ஈ பா, C C C C C C. கோழி அங்கிட்டு போயிட்டு பாரு. கோழி இந்த தோபாரு அங்கே போயிட்டு பாரு. இங்கே வா, நான் போகிறேன் பாரு. வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, அந்த பழத்தை எடுத்துட்டு வா. வாயிலுக்கு கூட அடிப்பேன். ஆ வா, எடு எடு, அதை எடுத்துட்டு வா, ஓடு வா. ஏப்பா இப்போ நான் அதுக்கு போகிறேன் பாரு. அம்மா டோமல் கிதிக்கு போடு. டிஷும் அடிஷும் ஏ டிஷும்.
கடை சுத்தம் பண்ணுறோம்.
கடை சுத்தம் பண்ணுறியா?
காலைல கடை தான் வந்து
காலையில் கடை திறந்துட்டியா? இந்த கடை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து என் தம்பி வந்து கடை ஓப்பன் பண்ணான். அந்த இது வந்து மெக்கானிக் கடை. அவன் வந்து மெக்கானிக் கொஞ்சம் தெரியும், அதனால் வந்து வீட்லேயே வந்து சின்னதாக வந்து ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்கான். இந்த வண்டியில் வேலை பார்த்தாச்சா இல்லையா?
எல்லாரும் வேலை முடிஞ்சு எல்லாம் எடுத்துருவோம்.
முடிஞ்சிட்டு எடுத்துகிட்டு போகாமல் இருக்கா? இது சித்தப்பா எடுத்துகிட்டு போகல. இந்த வண்டி இன்னும் 2 வருஷமாக கிடக்கு.
சித்தப்பா வண்டி நம்ம வண்டி தான்.
நம்ம வண்டி தானா? சரி சரி. வேஸ்ட்டாக இல்லை என்னடா பண்ணுவே?
நடக்குது அப்படியே.
யாரும் கேட்டால் கொடுக்கவே இல்லையா? இன்ஜினுக்கு இதுக்கெல்லாம் கேட்பாங்களே.
கேட்டால் கொடுப்பேன். இல்லை, நான் நம்ம வீட்டு வச்சு தான்.
சரி சரி.
நம்ம வீட்டில் சீட் இருக்குல்ல, அதுக்கு அடிச்சு.
ஆ, இது என்ன ஆயுத பூஜைக்கு வாங்கி எல்லாம் செட் பண்ணதா?
ஏ பஸ் போகுது பாரு, இங்க இருக்கு இருக்கு இருக்கு, வா அங்க பாரு, பஸ். ஏ பஸ்ஸு வீட்டுக்கு இருக்க போகுது பாரு, போ.
இந்த மாதிரிலாம் உங்க வீட்டோட பார்த்தது இல்லை.
பஸ் போயிட்டா? ஆமாம் ஆமாம், எங்கள் ஊரில் பஸ்ஸே போகாது. நாங்கள் உள்ள தெருவுக்குள்ளே இருக்கோம். நம்மளும் என்ன போணுச்சு? ஜேஜிபி தானே போணுச்சு. இப்போ ஜேஜிபி எங்களுக்கு அது ஜேஜிபி.
பஸ்ஸு பஸ்ஸு
இப்போ போணுச்சு என்னதுடா?
போன என்ன உங்களுக்கு என்னது என்னது போனது என்னது?
ஏன் இப்போ போனது என்ன? ஜேஜிபி.
பஸ்ஸு.
குழம்பு வச்சாச்சு.
குழம்பு வச்சாச்சா?
குழம்பு கொதிஞ்சிக்கிட்டு இருக்கு.
குழம்பு கொதிஞ்சிட்ருக்கு. இது என்ன
தேங்காய் அரைச்சி ஊற்றணும்.
சரி, இது என்ன தேங்காய் குழம்புக்கா?
மண்டை குழம்புக்கு கெண்டை வறுவலுக்கு.
ஆ நல்லா பனைஞ்சு வச்சுட்டு எடுத்து கலந்து வச்சுட்டேன்.
ஆமாம்.
சரி சரி, குழம்பு வச்சாச்சா? சரி போ போ, ஆத்தா ஐயாவுக்கு சோறு எடுத்துட போ, சாப்பிடுவோம். ஏம்மா பாப்பாட்ட சோறு கொடுத்துருமா, பாப்பா சோறு எடுத்துட்டு வரும். ஏன் பாப்பா நீ என்ன சொல்ற பாப்பா, போய் சாப்பாடு எடுத்துட்டு போய் ஐயாவுக்கு சோறு வேணுமா, போங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுங்க.
ஐயாட்ட கொண்டு கொடு.
அதை கொண்டு போய் கூட எடுத்து கரெக்டாக அந்த பாரு வாங்கிட்டு போ.
ஐயாட்ட கொண்டு கொடு.
சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க போய் சாப்பிட போறாங்க, எடுத்துட்டு வாங்க ஐயா, கொண்டுட்டு வாங்க கொண்டு வாங்க.
ஐயாட்ட கொண்டு கொடு.
ஐயாவுக்கு போய் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஆ எடுத்துட்டு வாங்க, கொண்டுட்டு வாங்க. ஆ வாங்க. ஏ பாப்பா தங்க பொண்ணு ஐயாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க. ஆ அம்மா ஐயா தோ உட்காந்துருப்பா, ஐயா கொண்டு போய் கொடுங்க. வாங்க வாங்க வாங்க, ஐயாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுங்க. ஏ தங்க பொண்ணு ஐயாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வராங்க, வாங்கப்பா. ஏ சூப்பர், போங்க போய் தண்ணி கொண்டு வாங்க ஐயாவுக்கு, தண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க. ஆ ஈ அப்பா, ஆ ஏம்மா பாப்பாட்ட தண்ணி கொடுத்துடுமா, தண்ணி கொண்டு வா ஐயாவுக்கு, தண்ணி கேட்குது பாரு ஐயா.
ஐயாட்ட கொண்டு கொடு. நான் அப்படியே கொண்டு போ, மெதுவாக கொண்டு
ஆ கொண்டு வாங்க, கொண்டுட்டு வாங்க, மெதுவா வாங்க. ஈ எங்க சூப்பர், எடுத்துட்டு வாங்க. தூக்க முடியலடா, கொண்டு வாங்க. ஆ சரி வாங்க. ஏ பாப்பா, ம் இந்த ஆத்தா ஆத்தா கொண்டு வர சொல்லு, அம்மாச்சி கொண்டு வராங்கன்னு சொல்லு.
தண்ணி எங்க? தண்ணி
தூக்கிட்டு வர.
உட்கா சாப்பிடுங்க, ஐயாவோட உட்காருங்க. ஆ, வாங்க வறுத்த மீன் கொண்டு வா. ஏ சூப்பர், ஐயா கொய்யு ஐயா கொண்டு போய் அங்க பக்கத்துல வைக்கணும். ஆ போதும் உட்காருங்க, ஐயாவோட உட்காந்து சாப்பிட முடியா. இங்க வா அம்லே,
இது ஒரு நேரம் தூக்க முடியாது. வா
குழம்பு கொண்டு வர முடியாதுடா, வா அம்மாச்சி கொண்டு வரோம், உட்காந்து சாப்பிடுங்க.
மீன் மீன்
உட்காரு.
வா ஐயாவோட மீன் உட்காந்து சாப்பிட முடியா.
இந்த மீன் இந்த மீன் பாருங்க, வெளியே பாருங்க, நல்லா காலை பாருங்க,
சாப்பிடுப்பா,
நீ சாப்பிடு.
நல்லா.
சாப்பிட அம்லு. நீ என்ன பண்ற? கையில என்ன வச்சிருக்க? தடை கூடாது, வேஸ்ட் பண்ண கூடாது.
இது பாருங்க, பாருங்க, சாப்பிடுங்க. இது பாருங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஐயாவுக்கு அவங்க தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க. அங்கேயும் ஆர்ச்சிலையும் பாத்தீங்கன்னா சாப்பாடு போட்டு கொடுத்தா உடனே எடுத்து வந்து வச்சிருவாங்க. அதே மாதிரியே இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எங்க அப்பாவுக்கு வந்து சாப்பாடு குழம்பு தண்ணி தூக்க முடியாதுனாலும் பரவாயில்லன்னு மல்லு கொட்டி கொண்டு வந்து சாப்பாடுலாம் வச்சுட்டு போனாங்க மேடம். அம்லு யாருடா ஐயாவுக்கு சாப்பாடு கொடுத்தது?
நான்
ம் நான் நான் நானு அது மட்டும் தான் சொல்லுவாங்க.
நானு.
வாயில வைக்க கூட அடிப்பேன். குளிருதுங்க, அதனாலதான் சொல்லிட்டு நான் வரும்போது எடுத்துட்டு வந்தேன்.
ஆமா.
ம், சரி சரி.